இன்று அகில பாரத அளவில் ஏறக்குறைய மூன்று கோடி பேர் சேர்ந்திருக்கிறார்கள். தமிழகத்திலும் பல லட்சம் பேர் சேர்ந்து வருகிறார்கள். அதனால் மிகுந்த உற்சாகத்தோடு நாங்கள் இதில் பணியாற்றி வருகிறோம். ராகுல் காந்தி வெளிநாட்டுக்கு போய் நம்ம நாட்டோட பெருமையை முற்றிலுமாக குலைத்து வருகிறார். இன்னும் ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார் அங்க உள்ள பத்திரிகையாளர்கள் மாணவர்கள் மத்தியில பேசும்போது, தேர்தல் நியாயமாக நடைபெறவில்லை. நான் கேட்கிறேன், அப்ப தமிழகத்துல நாற்பது நாற்பது எப்படி கிடைச்சது உங்களுக்கு? தேர்தல் நியாயமாக நடைபெறவில்லை என்றால் முதலில் தேர்தல் ஆணையத்தை அவர் குறைத்து மதிப்பிடுகிறார். ஒரு ஜனநாயக முறைப்படி மிகப்பெரிய தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. அதனால நான் நாற்பதுக்கு நாற்பது ராஜினாமா செய்ய தயாரா? தமிழகத்துல இன்னைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? உங்க கூட்டணி கட்சி தலைவரே சொல்லிட்டாரு உங்க வெற்றி உண்மையான வெற்றி இல்லை என்று. அதனால ராகுல் காந்தி தனது பேச்சுக்கு முற்றிலுமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதுதான் எனது கருத்து. ஆசிரியர் பெருமக்கள் முப்பதாயிரம் பேருக்கு மேல வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அவர்களின் பிரச்சனையை நீங்க தீக்கல. ஆக இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை தள்ளாடி கொண்டிருக்கிறது. ஆனா முதலில் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ராஜினாமா செய்யட்டும். இன்னைக்கு கூட ஒரு செய்தி வந்திருக்கு, மாநகராட்சி பள்ளியில ஐந்து வகுப்புகள் ஒரு முன்னூறு சதுர அடிக்குள்ள நடக்க நடத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு. ஆக உங்களோட பள்ளி கல்வித்துறை எங்கே சென்று கொண்டிருக்கிறது?